தேங்காய் பால் செய்யறதுக்கு ஒன்றரை அழாக்கு பாஸ்மதி ரைஸ், ஒரு அழாக்கு தானே, ஒரு அழாக்கு அரிசி எடுத்துக்கிட்டேன். இன்னும் ஒரு அரை அழாக்கு அரிசி, ஒரு அரை அழாக்கு அரிசி எடுத்துக்கேன். ஒரு அழாக்கு உள்ளே இருக்குது, ஒரு அரை அழாக்கு, ஒன்றரை அழாக்கு அரிசி எடுத்து இப்போ தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறோம். இதை நல்லா ஊற வச்சுக்கணும். எல்லாம் சே ஒரு இதை ஊற வச்சுக்கணும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூட இல்லை, ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சா போதும். தேங்காய் பால் சாதம் செய்யறதுக்கு ஒரு வெங்காயம் வேணும். ஒரு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன், நல்லா உரித்து வச்சுக்கணும். ஒரு முடி தேங்காய், அதை நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா நைஸாக தேங்காய் பால் எடுக்கிறத மாதிரி அரைச்சி வச்சுக்கிட்டோம் வைக்கணும். இப்போ வந்து பட்டை இலை வச்சுருக்கேன். பட்டை, ஒரு ஏலக்காய், அதிகமாக தேவையில்லை, கொஞ்சமாகவே அதுவே இதுவாக இருக்கிறதுனால பட்டை, இலை, லவங்கம், ஒரு லவங்கம், ஒரு ஏலக்காய் அதுதான் வச்சுருக்கேன். புதினா கொஞ்சம் எடுத்துக்கணும். பச்சை மிளகாய் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துக்கணும். வந்து இஞ்சி பூண்டு, பூண்டு வந்து ரெண்டு பல், பெருசாக இருக்கிறதால ரெண்டு பல் எடுத்துனா ஒரு ஒரு கொஞ்சம் இஞ்சி, அது பேஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கணும். அவ்வளோதான் இதுக்கு தேவையானது. புதினா, பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புதினா எடுத்திருக்கேன், பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் இஞ்சி கொஞ்சம் பூண்டு, ரெண்டு பூண்டு பல் எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு முடி தேங்காய் பால் எடுத்துக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். அப்புறம் பட்டை, இலை, லவங்கம், சோம்பு, இந்த பெரிய சீரகம் இருக்கு இல்லையா, அது அதை எடுத்திருக்கோம். அது அரிசி வந்து ஒன்றரை அழகு அரிசி ஊற வச்சுருக்கோம். இப்போ இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு செய்யலாம். கடாயில் கடலை எண்ணெய் விட்டுருங்க, செக்கு எண்ணெய், கடலை எண்ணெய், ரிஃபைண்ட் ஆயில் எதுனாலும் நான் செக்கெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறது. கடலை எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு நெய்யெல்லாம் வேணாம் தேங்காய் பால் சாதத்துக்கு, அதனால் நெய் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ஹையாக இருக்குன்றதுனால. இப்போ வந்து பட்டை இலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, பட்டை இலை எல்லாம் போட்டு பச்சை மிளகா, பட்டை இலை போட்டு நல்லா வதக்குவேன்.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். புதினா இலையும் போடலாம். இதில் வந்து இப்போது தேங்காய் பால் விட்டுட்டு அது கொஞ்சம் கொதிக்கிட்டு வந்துட்டு சா அரிசி போட வேண்டியதான். பாஸ்மதி ரைஸ் போடணும். இப்போ வந்து தேங்காய் பால் வந்து ஒன்றரை அழகு இல்லையா, ஆனால் மூணு டம்ளர் தேங்காய் பால், ஒரு டம்ளரு. மூணு டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிட்டேன். அது வெண்மையாக இருக்கணுன்றதுக்காக த வெங்காயமும் இல்லை, ஓரளவு ரொம்ப கருகி இல்லை, ப்ரௌனிஷாக பண்ணலை, லைட்டாக தான் வெங்காயம் போட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஒரு அழகு ஒன்றரை அழகு இல்லையா, ஒரு அழகு உப்பு, இது அரை அழகு உப்பு. நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு பாஸ்மதி ரைஸை போடணும். நல்லா கொதிக்கிறது, கொதிக்குது இல்லையா? இப்போ வந்து நம்ம சாதம் இந்த அரிசியை வந்து எடுத்து போட்டுக்கணும். இப்போ அரிசியெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். சாதம் வந்து கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும்.
கொதிக்கிட்டு வந்துட்டு குக்கரில் வச்சிட வேண்டியதுதான். இந்த பாத்திரத்திலே போட்டுட்டு இந்த பாத்திரத்திலே போட்டு குக்கரில் வச்சுட்டு ரெண்டு விசில் வந்தோன்னா அஞ்சு நிமிஷம் வச்சு இறக்கணும். இந்த சாதம் இப்போ இப்படி வந்திருக்குங்களா? இப்போ வந்து இந்த சாதத்தை நம்ம அப்படியே எடுத்து குக்கரில் வைக்கிற வேண்டியது. பாத்திரத்தில் போட்டு குக்கர், நான் பாத்திரம் போட்டு தான் வைப்பேன், குக்கரில் அப்படியே வைக்க மாட்டேன். குக்கர் பாழாயிடும்ன்றதுனால பாத்திரத்தில் போட்டு வைக்கிறேன். தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது. நல்ல வாசனையாக மணமாக இருக்குது. ஹாட் பேக்கில் போட்டு மூடி வைக்கலாம். தேங்காய் பால் சாதம், பிரியாணி பிரியாணி தேங்காய் பால் பிரியாணி, இந்த இப்போ பாஸ்மதி ரைஸில் செஞ்ச தேங்காய் பால் சாதம் ரெடியாக இருக்குது. சாப்பிடலாம். Thank you.